நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாளை முதல் குடும்ப அட்டையில் பெயர் உள்ள எழுபது வயதிற்கு மேற்பட்ட வயதானவர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக ரேஷன் அட்டை குடும்ப அட்டையில் பெயர் இருக்கக்கூடிய எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும்? அரசு தரப்பில் ஏதேனும் முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா? இந்த சலுகையின் மூலமாக என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு சலுகைகளும் அந்த சலுகைக்கான புதிய திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது குடும்ப அட்டை வைத்திருக்கும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றப்படி பின்பற்றப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் வருகிற பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு வீடு தேடி சென்றடையும் செய்யும் தமிழ்நாடு அரசின் உரிய உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலினால் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. மக்கள் நலம் சார்ந்த இத்திட்டம் சிறப்பு கவனம் செலுத்தப்படும் பிரிவினரின் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி ஒன்பது நியாய விலைக் கடைகள் சேர்ந்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்ச பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களும் தொண்ணூத்தோர தொண்ணூத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டையில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டையில் உள்ள இருபத்தி ஓர் இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளிகளின் விவரங்கள் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு எடை தராசு இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளிகளின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பர். எழுபது வயதிற்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டுக்கே சென்று குடிமைப் பொருள் வழங்குவதால் அரசுக்கு முப்ப முப்பது புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ள.
மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்புற செய்வதுடன் அவர்தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி இந்த திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைக்க தொடங்கி வைக்கும் வேளையில் மாவட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நாளை முதல் வந்து புதிய திட்டம் தமிழகத்தில் ரேஷன் பொருட்கள் வழங்குவதில் தொடங்கப்பட இருப்பதாகவும், இந்த திட்டத்தின் மூலமாக குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய வகையில் இந்த புதிய திட்டம் தொடங்க இருப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை நாளை தொடங்கி வைக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த திட்டங்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.